இளம் வயது திருமணம் இன்றே இங்கு ஒளியொனும். இடர்களின்றி குடும்பமும் இன்பமாக வாழணும். வன்முறைகள் இல்லா நல்ல சமூகமும் அன்பால் நெறி படுத்தும் நல்ல குடும்பமும்.
கிறிஸ்தலிஸ் நிறுவனத்தின் அனுசரணையுடன் அஹ், கதிரவன் நாடக குழு எமது சோலையடி கிராமத்தில் வந்து பெண்களுக்கான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு கிறிசலிஸ் நிறுவனத்துக்கும் கதிரவன் நாடக குழுவுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அம்மா மாறும் எங்கள் அக்கா தங்கை மாறும் சும்மா குந்திக் கொண்டிருக்கவில்லை.
அவ நல்லா படிக்கணும் தெரியுமா?
படிக்கிறல என்ன படிக்கிற பொம்பளை என்ன படி பொம்பளைக்கு
இப்பதான் படிக்கணும் படிச்சாதானே அவங்க உத்தியோகம் பார்த்தா உங்களுக்கு நல்லா.
பொம்பளை உத்தியோகம் எடுக்க தேவையில்ல படிக்க ஏன் தேவையில்ல உனக்கு எத்தனை வயசு?
பதினாறு ஆறு
பதினஞ்சு உனக்கு பதினஞ்சு வயசு கல்யாணம் கட்டி தந்திருக்கோம் உனக்கு பதினாறு வயது மாப்பிள்ளை பார்த்தாச்சுடா மாப்பிள்ளை டிபி வடிவாள் அப்ப நீ பாரு.
நீங்க பார்த்த மாப்பிள்ளை எல்லாம் கட்டல நான் படிக்கணும் அப்பா
அப்ப ஓடி ஓடி மாப்பிள்ளை பார்த்து வந்த ஒரு மாப்பிள்ளைக்கு எவ்வளவு கஷ்டம் ஆ? பாரு மாப்பிள்ளை மாற பாரு.
கல்யாணம் கட்டலாம்னு சொல்லுவாங்க உள்ள.
பொம்பளை பிள்ளைய பதினாறு வயதுல படிக்கிற வயது, கல்யாணம் எல்லாம் கட்டுற இல்ல.
உன் அப்பன் கந்தசாமி நிக்கானா?
ஓ, வீட்டை தான் நிக்காரு.
உன் அப்பன்ட வந்து உன்ட மகள் ஒரு ஒரு ரோட்டா சுத்தி திரியுது.
நான் ரோட்ல சுத்தல, படிச்சு கொண்டு வரேன் வீட்டை போறதுக்கு.
நான் அப்படித்தான் சொல்லுவேன், நேர காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வை சரி வாருனி.
அப்ப வாங்க போய் சொல்லுவோம். ஆ.
இங்கே என்ன ரோட்ல நின்று புதுனம் காட்டுறா? என்ன புதுனம் காட்டுற? அங்க என்னண்டா மாமி அரசியல் கூட்டத்துக்கு போனாண்டு ஏசுறாரு, அடிக்கிறாரு. ஆறுன்னு தெரியும் இந்த புள்ளே ரோட்டால படிச்சு படிச்சு போகுது, வகுப்பு எக்ஸாம் ஆண்டு சொல்லுது, கேளுங்க. அதை புடிச்சு கல்யாணம் கட்ட கல்யாணம் கட்டி வைக்க போறான் பதினாறு வயதா? என்ன கதை இது? நீங்க பார்த்து நிக்கலையே இது கேளுங்களேன் அவர்கிட்ட.
ஓ வந்துட்டாரு பொம்பளை ஆ?
பிள்ளைகள் படிக்கணும்டா தகப்பன் என்ன செய்யணும் படிக்கணும் படிக்கணும் அது இல்ல அது இல்ல புள்ளைய அப்புறம் பொம்பளை பிள்ளை முடங்கி கிடக்க வேண்டிய வயது.
புடப்புடா போட்டோக்கு போகிறது
சு- படிக்காம இருக்கிறதுக்கே அடிக்கணும் அடி- கேக்குறீங்களே படிச்சா என்ன அடி அடிப்பீங்க ஆ.
ஆ
இது குடியாந்த அப்பனுக்கு கேக்குற கேள்வியா இது அப்ப உங்களோட அம்மா உங்களை படிப்பிக்கல சாராயத்தை தானே ஊத்தி தந்தவ ஆ.
நான் நான் என்ன பிள்ளைக்கு சோறு கொடுத்த கறி கொடுத்து சோறு கொடுத்து கறி கொடுத்து வளர்த்துருக்கேன்
ஆ. ஓ நீங்க பெத்த நீங்க சோறு கொடுக்கணும் கறி கொடுக்கணும் ஓகே.
அப்ப நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் தான் கேட்கணும்
படிப்பிக்கணும் படிக்கணும் அப்பதான் நாலு அறிவு தெரியும் பிள்ளைக்கு ஆ.
நாலு அறிகின்றவனோ ஏழு அறிகின்றவன்.